ChatGPT. இந்த ChatGPT அப்படிங்கிற ஒன்று வந்ததும் வந்தது எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ChatGPT வந்து அதை செஞ்சிரும் இதை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமான ஒரு உருட்டு. நான் கூட ChatGPT பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் இப்போ பொதுவாக நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்க்குறது என்ன அப்படின்னா, ChatGPT வந்து கூகுளை அழிச்சிருமா, ChatGPT Google அழிச்சிரும், ChatGPT வந்தோடனே கூகுள் அப்படியே நடுங்குது, இப்படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வருது. உண்மையிலேயே ChatGPT Google அழிச்சிருமா? இந்த ChatGPT வந்தது கூகுளுக்கு ஏதாவது பாதிப்பை உண்டு பண்ணுதா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ChatGPT Google இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசும்போது எதனால் அது மக்களுக்கு ஒரு விதமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குது? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் பேசுகிறவங்க எல்லாருமே இந்த ChatGPTயும் Googleயும் வந்து கம்பேர் பண்ணி காட்டும்போது நிறைய நேரங்களில் இந்த ChatGPT அப்படிங்கிறது ஒரு ஹீரோ மாதிரியும் இந்த Google அப்படிங்கிறது ஒரு வில்லன் மாதிரியும் நிறைய நேரங்களில் போர்ட்ரேட் பண்ணப்படுது. அப்படி பண்ணப்படும்போது அது ஒரு விதத்தில் வந்து அது பார்க்குற மக்கள் வந்து அது கூட கனெக்ட் ஆகுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, பொதுவாக நம்ம படங்கள் பார்ப்போம் இல்லையா, அந்த படங்களில் பார்க்கும்போது இந்த வில்லன்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வலிமையானவங்களாக இருப்பாங்க. வில்லன் வந்து பணக்கார வில்லனாக இருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து ஒரு எளிமையான பேக்ரவுண்ட்லேருந்து, ஒரு ஏழை பேக்ரவுண்ட்லேருந்து அப்படி வந்து ஹீரோ வருவார். அப்படி ஹீரோ வரும்போது இந்த வலிமையாக இருக்கக்கூடிய இந்த வில்லனை வந்து அவர் அடித்து துவைச்சி ஹீரோ வந்து நீதியை நிலைநாட்டிடுவார். அதை பார்க்கும்போது பொதுவாக எதனால் வந்து மக்கள் இந்த ஹீரோ கூட வந்து தங்களை அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட வலிமையான நபர்களை, படங்களில் காட்டப்படக்கூடிய இந்த இப்படிப்பட்ட வலிமையான நபர்களை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி நிஜ வாழ்க்கையில் நிறைய பேருக்கு கிடையாது. அது ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கலாம், ஒரு பெரிய பணக்காரராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் ஒரு சாதாரண நபரால் இப்படிப்பட்ட கம்பெனிக்கு எதிராக எதிர்த்து போராடுறதோ, அந்த படத்தில் காட்டுற மாதிரி அடி அடித்து துவைச்சி அப்படி ஜெயிக்கிறதோ இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. அப்போது அந்த படங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது இந்த ஹீரோ ஒரு எளிமையான ஒரு ஹீரோ வந்து ஒரு வலிமையான ஒரு வில்லனை வந்து அடித்து துவைக்கும் போது நம்ம வந்து அந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்தில் அந்த ஹீரோ கூட நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். அப்படி அடையாளப்படுத்திட்டு அந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ வந்து வில்லனை அடிக்கும்போது நம்ம தான் அந்த வில்லனை வந்து அடிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம இந்த மாதிரி நிறைய வில்லன்கள் வந்து இதெல்லாம் வில்லன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் நம்ம இருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கார்ப்பரேட் அப்படின்னாலே ஈவில், பணக்காரங்க அப்படின்னாலே கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு மனநிலை ரொம்ப முக்கியமாக சினிமா மூலமாக பரப்பப்பட்டிருக்கிற ஒரு மனநிலை இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ கூகுள்னாலே ஒரு பெரிய கார்ப்பரேட், அவங்க வந்து ஈவில் கம்பெனி, அவங்க மக்களை வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு கூட்டம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இலுமினாட்டிகள் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த கூகுள் கம்பெனி பார்த்தீங்கன்னா இலுமினாட்டுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, இப்படியெல்லாம் உருட்டுற உருட்டுற கூட்டம் இருக்கு இல்லையா? இப்படி உருட்டுற கூட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் பயங்கரமான வேல்யூ இருக்குது. ஓகேவா? என்னன்னு தெரியாது, எதையும் ப்ரூஃப் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி என்னத்தையாவது சொல்லி புரியாத விஷயத்தை உருட்டுவாங்க. இப்படி உருட்டுற கூட்டத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பயங்கரமான ஒரு வேல்யூ இருக்குது. அந்த மாதிரி ஆட்களுடைய வீடியோ பயங்கரமாக ஓடணுங்களேன். இந்த உருட்டுற கூட்டம் இந்த ChatGPT Google விஷயத்தில் போர்ட்ரேட் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ChatGPT அப்படிங்கிறது ஒரு ஹீரோ மாதிரியும் கூகுள் அப்படிங்கிற ஒரு வில்லன் மாதிரியும் அதை வந்து அது போர்ட்ரேட் பண்ணுது. அப்போ இந்த ChatGPT அப்படிங்கிற ஒரு ஹீரோ இந்த கூகுள் அப்படிங்கிற வில்லனை அடித்து துவம்சம் பண்ண வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் கொடுக்கப்படுறதுனால மக்களுக்கு அது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. கூகுள் அப்படிங்கிற இலுமினாட்டி நடத்துகிற ஒரு கம்பெனியை அடித்து துவம்சம் பண்ண வந்திருக்கிற ஒரு ஹீரோ தான், ஒரு எளிமையான ஹீரோ தான் இந்த ChatGPT அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்ட்ரேட் கொடுக்கப்படுறதுனால தான் நம்ம மக்களுக்கு அதை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, உருட்டு கூட்டத்துக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்லி. அதனால் இந்த உருட்டை கேட்ட உடனே மக்கள் தங்களோட ரொம்ப ஈஸியாக வந்து தங்களை அந்த ChatGPT கூட தங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. அப்படி ஐடென்டிஃபை பண்ணிட்டு, ஆஹா இந்த ChatGPT இந்த ஈவில் கூகுளை அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளே, ஒரு மாயைக்குள்ளே இந்த உருட்டு கூட்டம் வந்து மக்களை தள்ளுறனால இந்த வீடியோஸ் எல்லாம் பயங்கரமாக ஓடுது. ஒரு உண்மையை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ChatGPTனால கூகுளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் ஏன் அப்படிங்கிறத அடுத்தால எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அப்போ கூகுள் வந்து ரொம்ப நல்ல கம்பெனியா? அப்படி நான் சொல்லலை. ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும்போது அந்த கம்பெனியில் நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். ஸோ கூகுள்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அவங்க கொடுக்குற எவ்வளவோ சர்வீசஸை நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம ரொம்ப கவனமாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கணும். இந்த யூடியூப் வீடியோ முதற்கொண்டு இந்த கூகுள் கம்பெனி மூலமாக தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போது ChatGPT வருது. சரி, அப்படி ChatGPT வந்து கூகுளை அழிச்சிட்டாலுமே கூட அதனால நமக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், எனக்கு என்ன லாபம்? இந்த கூகுள் இருந்த இடத்துல இன்னொரு கம்பெனி வரப்போகுது. இப்போ பொதுவாக கார்ப்பரேட் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? நிறைய பேர் வந்து கார்ப்பரேட்டிசத்துக்கு எதிரான ஆட்களாக இருக்கிறாங்க. கார்ப்பரேட் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? ஒரு சாதாரண கம்பெனியாக தான் அது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அவங்க திறமையினால வளர்ந்து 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க வந்து நிறைய பணம் சம்பாதிக்கும் போது அவங்க ஒரு கார்ப்பரேட்டாக மாறுறாங்க. ஸோ எல்லா கார்ப்பரேட் கம்பெனிகளும் ஒரு காலகட்டத்தில் ஒரு எளிமையான ஒரு சின்ன கம்பெனியாக உருவாகி வளர்ந்தது தான். அதனால் நீங்களும் நாளைக்கு வளர்ந்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் மாதிரி தான் செயல்படுவீங்க. நானும் வளர்ந்தேன்னா எல்லாருமே ஒரு கார்ப்பரேட் மனநிலையில் தான் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமா செயல்படுவோம். அப்படி தான் வந்து பிஸ்னஸில் செயல்பட முடியும் அப்படிங்கிறத முதலாவது நாம் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த ChatGPTயும் கூகுளும் எந்த விதத்தில் வேறுபட்டது, அது எப்படி ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒன்றை ஒன்று அழிக்காமல் எப்படி ஒன்றுக்கு ஒன்று அது காம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது கூகுள் அப்படிங்கிறது ஒரு சர்ச் இன்ஜின், ஓகேவா? ChatGPT அப்படிங்கிறது ஒரு லாங்குவேஜ் மாடல். ரெண்டுமே வேறு வேறு டெக்னாலஜி. அடிப்படையில் முதல் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ கூகுளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பெரிய கம்பெனியாக அவங்க ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஜிமெயில் யூஸ் பண்ணுறோம், கூகுள் மேப் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கூகுள் இப்போ கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அவங்க வந்து நம்மளை மாதிரியான சாதாரண நபர்களுக்கு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரியான கம்பெனிஸுக்கு வந்து அவங்க ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வைடு வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து கூகுள் அப்படிங்கிற அந்த கம்பெனிக்கு கீழே இருக்குது. ஆனால் இந்த ChatGPT அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செயல்படக்கூடிய ஒரு மாடல். ஸோ அந்த ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற அந்த கம்பெனிக்கு கீழே தான் அந்த ChatGPT இது எல்லாமே வந்து வருது. பொதுவாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது அடிப்படையில் நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கணும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டேட்டா பேஸை மையமாக வைத்து செயல்படக்கூடியது. ஸோ அந்த டேட்டா பேஸில் எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருப்பாங்க. கொடுத்து அந்த இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு புது இன்ஃபர்மேஷனை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ChatGPT பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய டீட்டெயில்ஸ் உள்ளே இருக்கும். நான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அந்த கொஸ்டின்ஸ்க்கான பதிலை வந்து அதை தேடி பார்த்து அதுக்கப்புறமா எனக்கு அது புதுசாக ஒரு பதிலை உருவாக்கி வந்து கொடுக்குது. ஸோ இப்படி தான் ChatGPT work ஆகுது. ஆனால் கூகுள் பார்த்தீங்க அப்படின்னா அது சர்ச் இன்ஜின் அப்படிங்கிறனால கூகுள் வந்து எந்த புதிய பதிலையும் உருவாக்குறது இல்லை. கூகுள் ஏற்கனவே இந்த வெப்சைட்ஸில் வீடியோவாக இருக்கலாம், அது ஆடியோவாக இருக்கலாம், டெக்ஸ்ட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி வெப்சைட்ஸ் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க ஒரு சில கீவேர்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கூகுள் வந்து அந்த கீவேர்ட்ஸை தேடி இன்னொருத்தர் எழுதின அந்த ஆர்டிக்கிளாக இருக்கட்டும், அந்த வீடியோவாக இருக்கட்டும், அது அப்படியே எந்த விதமான சேஞ்சும் இல்லாமல் எனக்கு கொண்டு கொடுக்குது. ChatGPTல எப்படி தப்பு நடக்கும் அப்படின்னா, இந்த ChatGPT artificial intelligence அப்படிங்கிறது எப்போவுமே பெர்ஃபெக்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து இயந்திரம் தான் அப்படிங்கிறனால அது வந்து ஒரு சில நேரங்களில் பல நேரங்களில் தவறான முடிவுகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ChatGPTயோட வெப்சைட்லேயே வந்து அவங்க போட்டிருப்பாங்க, இது வந்து இன்கரெக்டான இன்ஃபர்மேஷன் அப்பப்போ வரும், ஒரு சில நேரத்தில் பயாஸ்டான இன்ஃபர்மேஷன் வரும். பயாஸ்ட் அப்படின்னா ஒன்றை விட இன்னொன்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வர்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த டேட்டா பேஸில் என்ன இருக்குதோ அந்த லிமிட்டேஷன்ஸ் அதுக்கு இருக்குது. ChatGPTயை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்குமான டீட்டெயில்ஸை தான் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. அதுவும் எல்லா டீட்டெயில்ஸும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஜியோகிராஃபியில் உள்ள அவங்களுக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம கூகுள் பக்கம் வந்தோம் அப்படின்னா கூகுள் வந்து இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட டேட்டா பேஸுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, முழு இன்டர்நெட்டையும் வந்து அதை சர்ச் பண்ணுது அப்படிங்கிறனால ஒருவேளை இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ChatGPT explain in Tamil அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை தேடினீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கூகுள் சர்ச் பண்ணி உங்களுடைய சர்ச் ரிசல்ட்டில் கொண்டு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ChatGPT அதை பண்ணாது. அதான் சொன்னேன், ChatGPTயும் கூகுளும் கம்ப்ளீட்டாக வேறு வேறு அப்படிங்கிறத முதலாவது நம்ம புரிஞ்சுக்கணும். ChatGPTயோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ChatGPT நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஒரு நேச்சுரலான ஒரு ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசும்போது அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸை அது கொடுக்க முடியும். ChatGPTயை நீங்கள் வந்து வேறு அப்ளிகேஷன்ஸில் நீங்கள் வந்து இன்டகிரேட் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து ஏபிஐ கொடுக்குறனால. ஸோ நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனில் இந்த ChatGPTயுடைய இந்த ஃபங்க்ஷனாலிட்டி நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ChatGPT அந்த உள்ளே உட்காந்து அதில் வந்து ஒரு சில விஷயங்களை செய்ய முடியும். ChatGPTயை உங்களுடைய அப்ளிகேஷன்ஸில் நீங்கள் வந்து இன்டகிரேட் பண்ண முடியும். ChatGPT வந்து ஏபிஐ கொடுக்குறாங்க அப்படிங்கிறனால அதை உங்களுடைய அப்ளிகேஷன்ஸில் வந்து நீங்கள் ஈஸியாக பயன்படுத்த முடியும். ChatGPT வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு டொமைனுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெசிஃபிக்கான இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ண முடியும். அதாவது ஒரு கம்பெனிக்காரங்க இந்த ChatGPT அப்படிங்கிற இந்த டெக்னாலஜியை எடுத்து அவங்களுடைய கம்பெனிக்கு வந்து அவங்க அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது நம்ம பொதுவாக வெப்சைட்டுக்குள்ளே கம்பெனிக்குள்ளே போகும்போது ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஏதாவது சந்தேகம்னா அதை போய் வாசிப்போம்ல. அந்த மாதிரியான இடத்துல இந்த ChatGPT வந்து வச்சுட்டு இப்போ யாராவது யூசர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ஆள் உட்காந்து பதில் சொல்கிற மாதிரியே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அந்த ChatGPT-யால் வந்து பதில் சொல்ல முடியும். ChatGPT பார்த்தீங்க அப்படின்னா யூனிக்கான ஒரு டெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். அதாவது ஒரு இமெயில் எனக்கு இந்த மாதிரி வேணும், அல்லது எனக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ரைட் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரைட் பண்ணி கொடுக்கும். ஒரு ப்ராடக்ட்டோட டிஸ்கிரிப்ஷனை ரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான ஒரு விஷயத்தை ChatGPT-யால் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ChatGPT-யில் வரக்கூடிய டெக்ஸ்ட்டை வந்து வாய்ஸாக மாற்றி ரொம்ப ஈஸியாக வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் மாதிரி கூட இந்த ChatGPT-யாலலாம் பண்ண முடியும். ஆனால் இது எல்லாமே வந்து ChatGPT ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ChatGPT வந்து இப்போது பீட்டா டெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ பீட்டா டெஸ்டிங்கில் இருக்கிறனால இப்போ ஃப்ரீயாக வந்து நம்ம எல்லாருமே அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க போகிறதில்ல. இந்த பீட்டா டெஸ்டிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளால் வந்து ChatGPT இந்த மாதிரி ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு காசு வச்சுருப்பாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க காசு கேட்பாங்க. அந்த காசு கொடுத்து தான் நம்மளால் வந்து இந்த ChatGPT-யை யூஸ் பண்ண முடியும். கூகுள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூகுள் வந்து ஒரு பெரிய கம்பெனி. அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அவங்ககிட்ட ரொம்ப டேலண்டடான நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட எல்லா விதமான மக்களுக்குமான நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ கூகுள் கூட கம்பேர் பண்ணும்போது ChatGPT அப்படிங்கிறது ரொம்ப சின்ன கம்பெனி, ரொம்ப நேரோ நேரோவான ரொம்ப கம்மியான ஃபங்க்ஷனாலிட்டி உள்ள ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். அண்ட் அதே மாதிரி கூகுள் கிட்ட அவங்களுக்கே உரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அவங்க எப்போவுமே டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நம்மளையும் அறியாமல் நம்ம கூகுளுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு முறை நம்ம அந்த கூகுள் அசிஸ்டன்ட் நம்ம யூஸ் பண்ணும்போதும் நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கூகுளோடது யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். கூகுள் சர்ச் இன்ஜின் அப்படிங்கிறனால கூகுளால் உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஸோ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் வந்து ஒரு டெக்னாலஜி பற்றியோ அல்லது ஒரு விஷயத்தை பற்றியோ எழுதியிருக்கிறார் அப்படின்னா அதை பற்றி உங்களால் கூகுள் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா சர்ச் பண்ணி நீங்கள் படிக்க முடியும், கற்றுக்க முடியும். தவறு அப்படிங்கிறது எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னா அந்த ஆர்டிக்கிளை எழுதினவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா நீங்கள் தப்பாக கற்றுக்குவீங்களே தவிர கூகுள் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு சர்ச் இன்ஜின் தான். ஸோ கூகுள் வந்து சரியான ஆன்சர் தர தவறான ஆன்சர் அப்படின்னு சொல்லி அதால் ரொம்ப பெர்ஃபெக்டாலாம் கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு சில கீவேர்டு அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் அதை கற்றுக்கலாம். அது சரியாக தவறா அப்படிங்கிறத வேறு ஆன்சர்ஸ் கூட நீங்கள் கம்பேர் பண்ணி அதை சரி பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். அடுத்ததாக கூகுள் சர்ச் இன்ஜினில் நம்மளால் வந்து டெக்ஸ்ட் மட்டும் இல்லை, நம்மளால் ஃபோட்டோஸ் நம்ம சர்ச் பண்ண முடியும், வீடியோஸ் நம்ம சர்ச் பண்ண முடியும், கிராஃபிக்ஸ் நம்ம சர்ச் பண்ண முடியும், வெப் பேஜஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கூகுள் சர்ச் இன்ஜினில் இருக்குது. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கூகுள் அப்படிங்கிறது பல வருட எக்ஸ்பீரியன்ஸில் உருவாகி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு கொஸ்டின் நம்ம அந்த சர்ச் இன்ஜினில் நம்ம போடும்போது பெரும்பாலும் நம்மளுக்கு எக்ஸாக்டாக என்ன ஆன்சர் வேணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லாவே வந்து கூகுள் இம்ப்ரூவ் ஆகிருக்குது. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து பல தவறான ஆன்சர்ஸ் வரும். நம்ம இப்போ தொடக்க காலங்களில் சர்ச் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்வான்ட் ரிசல்ட்லாம் கூட வரும். ஸோ நாம் ஒன்று தேடுவோம், அது தேவையில்லாத ஒரு சில இமேஜஸ்லாம் கொண்டு வந்து காட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து முன்னாடி நிறைய நடக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் வந்து நீங்கள் எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு என்ன தேடுறீங்களோ பெரும்பாலும் வந்து அது கரெக்டாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வந்து கரெக்டாகவே வந்து இப்போ சர்ச் இன்ஜின் வந்து நல்லாவே செயல்படுது. ஸோ அந்த விதத்தில் கூகுள் வந்து நிறையவே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. ஸோ அதனால் இந்த ChatGPT, Google அப்படிங்கிறது ரெண்டு வேறு வேறு டெக்னாலஜிஸ், ரெண்டும் வேறு வேறு நோக்கங்களுக்காக இருக்கக்கூடியது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இது வந்து அதை அழிச்சிரும், அது வந்து இதை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு பதிலாக எப்படி வந்து ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம சாட் ஜிபிடிலாம் நம்ம பார்த்த மாதிரி இப்போ ஒரு சில ஒரு சில பேர் என்ன ChatGPT வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வேலை வாய்ப்பை கெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து வேலை வாய்ப்பு எதுவுமே கெடுக்க போகிறதில்ல. யார் இந்த ChatGPT முதலாவது யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க? இப்போ ஒரு சின்ன கம்பெனி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பர்சனலாக ஒரு அசிஸ்டன்ட், இந்த மாதிரியான ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் சம்பளம் கொடுத்து வைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இருக்காது. இப்போ அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ChatGPT வந்து அவங்களுடைய டேட்டா செட் மூலமாக ட்ரெயின் பண்ணி அதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க பயன்படுத்துவாங்க. ஸோ அதுக்காக வந்து ஒரு பெரிய கம்பெனி வந்து ஒரு இந்த மாதிரியான மக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அவங்களுடைய கொஸ்டின்ஸுக்கு பதில் சொல்லக்கூடிய நபர்களை எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அவங்கள வந்து இந்த மாதிரி இந்த ChatGPT வந்து அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த பெரிய கம்பெனியும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இதில் இருக்கிற இந்த யூசபிலிட்டி வந்து எப்படி தங்களுடைய ப்ராடக்டில் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத யோசிப்பாங்களே தவிர அதுக்காக வந்து டேலண்டடான ஒர்க்கர்ஸை வந்து உடனே வீட்டுக்கு அனுப்பிட்டு கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்ன தான் ஏஐ அப்படிங்கிறது வந்து வந்தாலும் கூட தொடர்ந்து மனுஷனுடைய அசிஸ்டன்ஸ், மனுஷன் வந்து அதை கைட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு நீடு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதே நேரத்தில் எந்த ஒரு தொழில்நுட்பமும் பல பேருக்கு அது நன்மை செய்யும்போது ஒரு சில நேரங்களில் ஒரு சில நபர்களை அது பாதிக்கத்தான் செய்யும். எந்த ஒரு பாதிப்புமே இல்லாத, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. முதலாவது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த ChatGPT கண்டிப்பாக ஒரு சில நபர்களுக்கு அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிப்புகளை கொண்டு வரக்கூடும். இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை இந்த ChatGPT அந்த நபர்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுதுன்னா அவங்க தான் அதை உஷாராகிக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்தில் நாம் வந்து எப்படி இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு கொள்வது அப்படிங்கிறத பற்றி அப்படிப்பட்ட நபர்கள் தான் யோசிக்கணும். அதற்கும் இந்த உலகத்தில் கண்டிப்பாக ஒரு வழி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு பிரிண்டிங் வந்தது. ஸோ இந்த பிரிண்டிங் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்தப்போ யார் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? அதுக்கு முன்னாடி வந்து எழுத்து மூலமாக எழுதி புக் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வந்துட்டு எங்களுக்கு வந்து தொழில் பாதிக்கப்படுது, அதனால் நீங்கள் வந்து பிரிண்டிங் அப்படிங்கிற டெக்னாலஜியை கொண்டு வரக்கூடாது அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அவங்க தான் அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க அந்த டெக்னாலஜியை தங் இப்போ புதுசாக வரக்கூடிய அந்த தங்களுக்கு ஃபீல்டில் வரக்கூடிய டெக்னாலஜி எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். டைப்ரைட்டிங் இருந்தது, அடுத்ததாக கம்ப்யூட்டர் வந்தது. ஸோ டைப்ரைட்டிங்கில் இருக்கிறது எல்லாமே இப்போ கம்ப்யூட்டரில் வந்து டைப் பண்ணுறாங்க. டைப்ரைட்டிங் அடிச்சுட்டு இருந்தவங்க எங்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் வந்ததுன்னா டைப்ரைட்டிங் வேலை போயிடும், அதனால் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடாது. இந்த டைப்ரைட்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க எப்படி இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிற டெக்னாலஜிக்கு மாறுறது அப்படிங்கிறத யோசிக்கணும். யூஸ்வலாக ஒரு டெக்னாலஜி வந்து யாரை பாதிக்குதோ அவங்களால தான் ஈஸியாக அந்த டெக்னாலஜி வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட இடத்துல அவங்க தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்கள அது பாதிக்குது. ஸோ அவங்க தான் ரொம்ப ஈஸியாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா, கம்ப்யூட்டர் அதாவது டைப்ரைட்டிங்கே தெரியாத ஒருத்தர் கம்ப்யூட்டருக்கு டைப்ரைட்டிங் வர்றதுக்கும், டைப்ரைட்டிங் தெரிஞ்ச ஒருத்தர் அந்த டைப்ரைட்டிங் மிஷின்லேருந்து கம்ப்யூட்டருக்கு மாறுறதுக்கும் யாருக்கு ஈஸியாக இருக்கும்? டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த ChatGPT அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி வந்து ஒரு சில நபர்கள் ஒரு வேளை பாதிக்கும் அப்படின்னா அந்த நபர்கள் தான் ஈஸியாக அந்த டெக்னாலஜியை வந்து அடாப்ட் பண்ணி அடுத்த லெவலில் வளரக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதில் டிஸ்கஸ் பண்ண இந்த விஷயங்கள் மூலமாக இந்த ChatGPT Google இந்த பிரச்சனையை வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிறதுக்கும் எந்த மாதிரி இது வந்து ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த டிஸ்கஷன் கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயமாக தான் போயிருக்குது. நான் பேசின இந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னுடைய சேனலில் நான் பேசியிருக்கிறேன். நிறைய வீடியோஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.